ஆலங்குளம் பகுதியில் உள்ள ஒரு தோட்டம். இன்றைக்கு இதில் 4 ஸ்கேன் எடுத்தோம் சாம்பிளுக்கு. பெரிய பரப்பளவில் உள்ள ஒரு தோட்டம். இதில் 4 ஸ்கேன். இது ஒரு கிணத்து பக்கத்தில் அதனுடைய கிணத்தினுடைய தகுதியை தெரிந்து கொள்வதற்காக இது முதல் ஸ்கேனு. இந்த ஸ்கேன் முடிவில் கிணத்துல வந்து ரொம்ப ரொம்ப சுமாரான தண்ணி தான் இருக்குன்னு உறுதி செய்யப்பட்டது. அந்த கிணத்துக்கு ஜஸ்ட்டு ஒரு 20-30 அடி கிழக்கு பகுதியில் கிணத்தை விட பெஸ்ட்டான ஒரு இடம் அமைஞ்சிருக்கு. இது ரெண்டாவது ஸ்கேன் பகுதி. இடத்தினுடைய வடமேற்கு பகுதியில் இது ரெண்டாவது ஸ்கேனு. இந்த ஸ்கேன் முடிவில் ஒரு இடம் ஒரு 80 மீட்டர், அதாவது 80 அடி ஆழத்துலேருந்து 260 அடி ஆழத்துக்குள்ளே ஒரு பாறை முறிவு காணப்படுது. அது அடையாளம் வச்சுருக்கோம். இது மூணாவது ஸ்கேனு. இன்னொரு கிணத்தினுடைய தரம், அது சைடு போர் போடலாமா வேண்டாம்னு உறுதி பண்ணுறதுக்காக இது மூணாவது ஸ்கேனு. அதில் ஒரு பாயிண்ட்டு அமைஞ்சுது. அது சைடு போகிற அந்த அடையாளத்தை நோக்கி சைடு போர் போடலாம். நாலாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. 2 இடம் அடையாளம். இதுதான் அந்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. கிணத்தோட பெட்டரான பாயிண்ட் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒரு பாறை முறிவு உள்ள இடம். இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, சுமாரான ஒரு பாயிண்ட்டு. இது நாலாவது ஸ்கேனில் 2 பாயிண்ட்டாக அமைஞ்சிருக்கு. அடுத்து ஆய்வு பணிக்கு வந்த இடம் திருநெல்வேலி பேட்டை, ஒரு வீட்டு மனை. இது வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி முதல் ஸ்கேனு. முதல் ஸ்கேன் முடிவில் ஒரு 2 இடம் ரொம்ப சுமாரான இடம் அடையாளம். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு பெஸ்ட் இடம் அமைஞ்சிருக்கு. இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. 2 இடம் சுமாரான இடம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒரே ஒரு இடம், அது நல்ல இடம். ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள அடையாளத்தில் தான் போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி அந்த ரெண்டாவது ஸ்கேன் பாயிண்டில் அமைய வாய்ப்பு இருக்குது. 30 அடியிலேருந்து அதிகப்படி 60 அடி ஆழத்துக்குள்ளே அந்த நிலத்தடிநீர் வளம் இருக்குது.